Hello all, வணக்கம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரி ஓம் சேனல் உங்களுக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான two B H K luxury house தாங்க இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதுதான் நம்மளுடைய வீடு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நிறைய வீடுகள் இருக்கிற மாதிரி ரொம்ப அப்படியே மல்டி கலர்ஸ் இல்லாமல் இவங்க செலக்டட் கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக இந்த ஆஷ் கலர் வந்து அவங்க வந்து மொத்தமாக நிறைய இடங்களில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய வீட்டோட பார்க்கிங் ஏரியா. ஸோ ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு கேட்டோட ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான நல்ல காற்றோட்டமான ஒரு வீடாக வந்து இதை வந்து கட்டியிருக்காங்க. நம்ம வீட்டோட லொக்கேஷன் மதுரை சமயநல்லூர் பக்கத்தில் தாங்க இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அதிசயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம அதிசயம் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ இந்த வீடு ஓவராலாக மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஸோ இதிலிருந்து டைரெக்டாக நம்ம தேக்கு மர கதவோட நம்மளோட வீடு வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள பெரிய சைஸ் ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நிறைய ஜன்னல் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஷோகேஸ்க்கு தனியாக வந்து ஒரு கபோர்ட் வசதி கொடுத்துருக்காங்க. அது போக டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் உங்களுக்கு நல்லா வந்து கிளாஸியாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு மாடுலர் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நிறைய ரேக் இருக்கிற மாதிரியான செட்டப்பில் சூப்பராக லக்ஸரியாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஓவராலாக மூணு புள்ளி ஒன்பது சென்ட்டில் கட்டி முடிச்சிருக்காங்கங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. ஆக மொத்தம் ஆயிரத்தி இரநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஓவராலாக இந்த வீட்டை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு இந்த கிச்சன்ல இருந்து பின்னாடி தனியாக ஒரு பேக் ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ பேக் யார்ட் மாதிரி இந்த இடத்த வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஓவராக உங்களுக்கு வந்து வெயில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேலே வந்து அழகான ஒரு கவர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த வீட்டோட ஓவரால் குவாலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏழு அடி அஸ்திவாரம், நாலு அடி பேஸ்மெண்ட் உயரம், ஃபைவ் ஃபிஃப்டி டி டிஎம்டி கம்பிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரமான சிமெண்ட், அதாவது சங்கர் அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. தேக்கு மர ஜன்னல் ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க. தேக்கு மர கதவு, தேக்கு மர தலைவாசல் கதவு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபிள்யூபிசி பாத்ரூம் டோர்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லக்ஸரியான வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இதுதான் நம்மளுடைய first bedroom. So first bedroom open பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிளாஸி லுக்கில் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டியோட. ஸோ தனியாக நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. கபோர்ட்லேயே உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் சூப்பர் ஸ்பேஷியஸான பாத்ரூமாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் தீம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ஒரே கலர் தீமில் இருக்கிறனால பார்க்குறதுக்கு ரொம்ப நீட் அண்ட் செரிலான கலர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு பறவை மார்க்கெட், பஸ் ஸ்டாப். அந்த பஸ் ஸ்டாப் வந்து உங்களுக்கு பிரைமரி பஸ் ஸ்டாப்பாக வந்து இருக்குங்க. அண்ட் ஃபேட்டிமா காலேஜ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் இருக்குது, அதிசயம் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் இருக்குங்க.
ஓகே, இப்போ நம்மளோட செகண்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் எந்த மாதிரி ஒரு லுக் பார்த்தோமோ அது எல்லாமே செகண்ட் பெட்ரூம்லேயே நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ ஓவரால் உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க, வித் மிரர் ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஜன்னல் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு வீடுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா காற்றோட்டம், நல்லா வெளிச்சம் இதெல்லாம் வந்து இருக்கணும்னு நம்ம கண்டிப்பாக நினைப்போம். அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எல்லாத்துக்குமே சூட்டபுளான ஒரு லொக்கேஷனாக தாங்க இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா நம்மளுக்கான படிக்கட்டு, அதாவது வீட்டிலேருந்து கீழே இறங்கும்போது உங்களுக்கு தனியாக வந்து படிக்கட் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான வீடாக இருக்கே, இதோட விலை என்னதான்ப்பா இருக்குது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட விலை ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாம், ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் நெகோஷியேட் பண்ணணும், இல்லை இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் ஏதாவது உங்களுக்கு வந்து கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ஹரிஓம் சேனலில் வீடுகள் பற்றின நிறைய அப்டேட்ஸை வந்து நாங்கள் டே டு டே வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் உங்களுக்காக. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வந்து வீடு வாங்கணும், இல்லை வீடு வந்து புதுசாக பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம ஹரிஓம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாலையும் இருக்காங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதுதான் நம்ம வீட்டோட டெரஸுங்க. ஸோ இந்த டெரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு வந்து சூப்பர் பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு வந்து வியூவாக வந்து கொடுத்துருக்காங்க. மாடி போனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சில்லுன்னு ஒரு காற்று இருக்கும். நைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்கும். ஓவராலாக அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு two BHK luxury ஹவுஸை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு இதுதான் ரைட் பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம Hari Om channel W W W dot Hari Om nineteen seventy nine dot காம்ங்கிற website பேஜும் இருக்காங்க. ஸோ அதே நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.